போறவங்க ஒருத்தர் மட்டும் முன்னாடி போனா போதும். சுவாமி சிவாச்சாரியார் கார்த்திக் குருக்கள் யார் மேல வரணும்னு சொல்றாங்களோ அவங்க மட்டும் மேல போனா போதும். எல்லாரும் மேல போக வேண்டாம். கலசத்துக்கு தீர்த்த விட்ட உடனேயே அனைத்து பக்த கோடி பெருமக்களும் இங்க முன்னாடி வந்துடணும். மேல யாரும் கலசத்தை தொட்டு கும்பிடுறேன்னு மேல போக கூடாது. மேல இருக்கவங்க கீழே வந்துடலாம். தீர்த்தம் தெளிக்கிறவங்க கீழே வச்சு தெளிச்சுக்கலாம். ஐயோ மாடு அப்புறம் அப்புறம் குடிச்சு அப்புறம் குடிச்சுக்கலாம். ஓம் ஆதிமூல விநாயக பெருமானுக்கே அரோகரா. அருள்மிகு ஆதிமூல விநாயக பெருமானுக்கே ஓம் சக்தி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அல்லவா, பேரழகும் மிடுக்கும் கம்பீரமும் கொண்ட நமது ஸ்ரீ அருள்மிகு ஆதி விநாயகர் பெருமான் திருக்கோவில் அந்த மகா செப்பு கலசத்திற்கே மகா கும்பாபிஷேகமானது சீரோடும் சிறப்போடும் எம் கார்த்திகேயன் குருக்கள் தலைமையில் இன்னும் சில மணி துளிகளிலே நடைபெற உள்ளது. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் பதிலுக்கு நின்று கொள்ளலாம். பக்த கோடி பெருமக்களுக்கு அன்பான அறிவிப்பு. மேல செப்பு கலசத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெறும் பொழுது சிவாச்சாரியார் சொல்வரும் மட்டும் மேலே போனா போதும். ஏன்னா நமக்கு அடுத்தடுத்து சம்பிரதாயங்கள் வைபவங்கள்லாம் நிறைய இருக்கு இல்லையா? நம்ம சொன்ன திதிப்படி நட்சத்திரத்துப்படி ஐயா வந்து கும்பாபிஷேகம் நடத்தணும். அதனால மேல ஒரு ஐயா சொல்றவங்க மட்டும் போயிட்டு தீர்த்த விட்ட உடனே எல்லாரும் கீழே வந்துடலாம். பொதுமக்கள் அனைவரும் அந்த செப்பு கலசம் தெரியும்படி கோவிலை சுற்றி நின்று கொள்ளலாம். அனைத்து பக்த கோடி பெருமக்களும் அந்த செப்பு கலசம் தெரியும்படி கோவிலை சுற்றி நின்று கொள்ளலாம். அக்னி குண்டத்தை யாரும் தொட்டு வணங்க வேண்டாம். உள்ள கையெல்லாம் விடக்கூடாது. பூர்வாங்க பூஜைகளானது இன்னும் சுவாமிக்கு அப்படியே இருக்கு. சுவாமிக்கு மகா கும்பாபிஷேகம், மகா அலங்காரம், மகா ஆராத்தி எல்லாமே இருக்கு இல்லையா? அதனால அக்னியை யாருமே தொடக்கூடாது. யாகசாலைய சுத்தி வரேன்னு சொல்லிட்டு அந்த உள்ளுக்குள்ள இருக்கிறத எதையும் எடுக்க வேண்டாம். ரங்கநாதன் தம் ரங்க பெருமாள் அவர்கள் தலையில் ஆனந்த ரூபன் அல்லவா, அகிலாண்ட ரூபன் அல்லவா, அந்த பரமேஸ்வரனின் மூத்த மகன் அல்லவா, இதோ அந்த கலசமானது தம்பியின் சிரசில் அமர உள்ளது. ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே, ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே, ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே, ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே. அரகர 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 அரோகரா. பிரம்மாண்ட மூர்த்திக்கே, பிரம்மாண்ட மூர்த்திக்கே, மூலமூர்த்திக்கே, சிங்கார நாயகனுக்கே, அகிலாண்ட கோடி அல்லவா, பிரம்மாண்ட நாயகன் அல்லவா, அவனுக்கே இதோ அந்த மகா கும்பாபிஷேகமானது இன்னும் சில மணி துளிகளிலே நடைபெற உள்ளது. அவரவர்கள் கொண்டு வந்துள்ள வீட்டு சாவி, வண்டி சாவி, ஹேண்ட்பேக், மணி பரிசு, போட்டிருக்க ஜுவல்லரி அத்தனையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சரி, பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் செல்போன் செல்போன் யூஸ் பண்ணாம, நம்ம பக்கத்துல இருக்கவங்க கிட்ட பேசாம நிதானமா அந்த மகா செப்பு கலசத்திற்கு பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய அந்த மகா கும்பாபிஷேகம், இந்த செப்பு கலசத்துல மட்டும்தான் நம்மளோட ஆக்கம் ஊக்கம் சிந்தனை அனைத்து இருக்க வேண்டும். ஆதி விநாயக பெருமானுக்கே அதோ அந்த ஆனந்த ரூபன் பிரம்மாண்ட நாயகனானவன். ஐயா பூ போடுங்க, கலசத்துக்கு பூ எடுத்துட்டு வந்து போடுங்க, சீக்கிரம் போடுங்க. அந்த அந்த விமான செப்பு கலசத்திற்கு அந்த கலசமானது சீரோடும் சிறப்போடு பிரம்மாண்ட நாயகனானவன் ஆனந்த கூற்றில் திகழ்ந்தே வந்து கொண்டிருக்கிறான். இதை காண கண்கோடி வேண்டும் அல்லவா? எத்தனை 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 ஜென்மம் அந்த புண்ணியம் செய்தோமோ, முன்னோர்கள் எத்தனை ஆசீர்வாதமோ அத்தனையும் இன்றே நமக்கு ஒன்று கூட்டி வைத்து இந்த காட்சியை காண்பதற்காக இங்கே நிற்க வைக்கப்பட்டுள்ளது. கோவிலுக்கு பக்கத்து வீடா இருந்தா கூட அந்த சுவாமியோட அருள் கடாட்சம் இல்லாம இந்த இந்த நிழல்லையோ வந்து நிற்கவே முடியாது. ஏன்னா தெய்வங்களே காண வந்ததற்கும் மகா கும்பாபிஷேக நிகழ்வானது எல்லாராலையும் பார்க்க முடியுமானா நிச்சயம் கிடையாது. சுவாமியோட அருள் கடாட்சமும் பரிபூர்ண அருளும் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களால மட்டும்தான் இந்த மகா கும்பாபிஷேகத்தை செப்பு கலசத்தில் இருக்கிற தீர்த்தத்தை பார்க்க முடியும். இதையே நாம சொல்றோம்னா நிறைய பேர் நிறைய காரியங்கள் புண்ணிய காரியங்கள் எல்லாம் செய்திருப்பார்கள். ஆனா ஏதோ ஒரு தடை அவர்களுடைய ஆன்மா முன்னாடி நின்னுகிட்டே இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு ஏதோ ஒரு தவறுகள் நடந்திருக்கும். ஆனா மகா கும்பாபிஷேகத்துல வந்து நின்னோம்னா அத்தனை தடைகளும் உடைக்கப்பட்டு நாம் செய்த புண்ணியங்கள், நம் முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் அத்தனையும் நம்மையே காணும். அந்த அந்த மொழி சனத்துல நம்மளையே வந்து சாரும் என்பதுதான் ஐதீகம். அப்படி ஒரு புண்ணிய நிகழ்வுதான் மகா கும்பாபிஷேகம். ஓம் ஆதி மூல விநாயக பெருமானுக்கே, ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே, ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே. அதோ அந்த ஆனந்த கூற்றில் திகழ்ந்தே வந்து கொண்டிருக்கிறார் அருள்மிகு ஆதி விநாயக பெருமான். ஆதி விநாயக பெருமானுக்கே, ஆதி விநாயக பெருமானுக்கே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் செப்பு கலசம் தெரியும்படி நின்று கொள்ளலாம். அந்த தீர்த்தம் விடும் பொழுது பணிந்தே மூல மந்திரமானது சொல்லி பணியலாம். அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக கீழே உள்ள மூலமூர்த்தி அவருக்கு அந்த மகா கும்பாபிஷேக நிகழ்வானது நடைபெற உள்ளது. அனைவரும் ஆக்கம் ஊக்கம் சிந்தனை அனைத்தும் கும்பாபிஷேகத்தை நோக்கியே இருக்க வேண்டும் என்பது அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த இந்த நிகழ்வு இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்க்க முடியுமானா நிச்சயமா இல்லை, பத்து நிமிஷம் கழிச்சுன்னா நிச்சயமா கிடையாது. அந்த ரெண்டு நிமிஷம் நடக்கிற வைபவம் வந்து கலசமானது அங்கே கொண்டு சென்று சேர்க்கப்பட்டுள்ளது. சிவாச்சாரியார் சொல்பவர்களை மட்டும் மேலே நின்று கொள்ளலாம். தீர்த்தமானது மேல பாத்திரம் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா கீழே எடுத்துட்டு வந்துடலாம்னா, போய் வச்சிருந்தீங்கன்னா அதுல தீர்த்தத்தை கலந்துட்டு கீழே கொண்டு வந்து எல்லாத்துக்கும் மாவில வச்சு தெளிச்சுக்கலாம். மேல இருந்து கொஞ்சம் தெளிச்ச போது இங்க எல்லாம் இது போயிட்டு இருக்கு, லைட் எல்லாம் ஈபி இருக்கு. இந்த கும்பாபிஷேக தீர்க்கப்பட்ட உடனே இரண்டு கால யாகசாலையில வச்சு பூஜிக்கப்பட்ட ஆதி விநாயகர் உருவம் பதித்த ஐம்பொன் காசுகள், மஞ்சள் குங்குமம் தாலி சரடு சுவாமியோட காசோட சேர்த்து பிரசாத பையா நூத்தி ஒரு ரூபாய் கொடுப்பாங்க. தீர்த்தம் பட்டவங்க வந்து யாகசாலையில தொடாம வெளிப்புறமா நின்று தொட்டு கும்பிட்டுட்டு இந்த சாமி காசை வாங்கிட்டு போகலாம். இந்த ஐம்பொன் காசை வாங்கிட்டு போய் நம்ம வீட்டுல மஞ்சள் குங்குமம் தாலி சரடோட சேர்த்து சுவாமியோட பூஜை அறை கல்லாப்பெட்டி மணிப்பரிசு பீரோட வச்சுக்கலாம். சுபிட்சம் உண்டாகும், ஐஸ்வர்யம் பெருகும், அருள் கடாட்சம் பெருகுங்கிறது ஐதீகம். நம்ம வீட்டுல கண்ட்ரிஸ் ஏதாவது இருந்தால் மட்டும் ஒரு மஞ்சள் துணியில பச்சரிசி வச்சு ஆதி ஆதி விநாயக பெருமான் அதுக்குள்ள வச்சு நிலவுல கட்டணும்னா எந்த தீய சக்தி இருந்தாலும் விலகிருங்கிறது ஐதீகம். அதோ அந்த விமான செப்பு கலசத்திற்கு அலங்காரமானது சிவாச்சாரியார் பெருமக்கள் கைகளிலே சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதோ இன்னும் சில மணி துளிகளிலே தீப தூப ஆராதனையோடு அந்த மகா கும்பாபிஷேக நிகழ்வை நாம் காணப்போகிறோம். ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம் அல்லவா? இந்த பிரம்மாண்ட மூல மூர்த்திக்கு நடக்கும் அந்த செப்பு கலசத்திற்கு அந்த மகா கும்பாபிஷேகத்தை காணும் காட்சி எத்தனை எத்தனை சொல்லி முடியுமா, கேட்டு முடியுமா என்பது போலே மாவிலை வைத்து சுவாமிக்கு அந்த அந்த ராஜ கனியான எலுமிச்சை பழத்தை சாட்சி சிவாச்சாரியார் பெருமக்கள் கைகளிலே அந்த செப்பு கலசத்தை கையேந்தி நிற்க, சூரிய பகவான் பணிந்தே நிற்க, பூமி தாயும் நிமிர்ந்தே பார்ப்பதற்கு தவிப்பது போல் அத்தனை அத்தனை தெய்வங்களும் தேவதைகளும் குருமார்களும் ரிஷிமார்களும் அதே அங்கே சூட்சமமாகவே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மேல்பட்ட காற்று நம்மேலும் படுமல்லவா? அதுபோல் நம் மன அகம் தூய்மையோடு நின்று இந்த உலகம் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று நாம் சங்கல்பம் வைத்து நமக்கு என்னெல்லாம் வீட்டுல வேணுமோ, சௌபாகியம், நம்ம குழந்தைங்களுக்கு கல்வி, நம்மளோட வீட்டுல இருக்கவங்களுக்கு நல்ல மேலோங்கிய வேலைகள், நம்ம வீட்டுல எப்போ அருள் கடாட்சம் இருந்து சௌபாகியம் இருக்கணும்னு அந்த சுவாமி கிட்ட அப்படியே பரிபூர்ணமா சமர்ப்பணம் செய்து கொள்வோம். இதோ அந்த விமான கலசத்திற்கு பூக்களாக அர்ச்சனையானது சிவாச்சாரியார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி, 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 பராசக்தி.
ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே, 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 ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே.
அரோகரா, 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 அரோகரா,
எல்லாரும் சொல்லலாம், அரோகரா சொல்லலாம். ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே, ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே, ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே, ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே.
அரோகரா, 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 அரோகரா,
அதோ அந்த செப்பு கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் இருக்கரம் உயர்த்தி அரோகரா சொல்லலாம். ஓம் ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே, ஓம் ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே, ஓம் ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே, ஓம் ஸ்ரீ ஆதி விநாயக பெருமானுக்கே.
அரோகரா, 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 அரோகரா,
ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம் பிரம்மாண்ட ஆனந்தம் அல்லவா? ஓம் ஆதி விநாயக பெருமானுக்கே.
அரோகரா.
ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம். மகா செப்பு கலசத்துக்கு விடும் தீர்த்தத்தை பார்ப்பதே ஆனந்தம் அல்லவா? பேரானந்தம் பிரம்மாண்ட மூர்த்திக்கு நெடுகாலம் கிடைத்து கழித்து இதோ அந்த மகா கும்பாபிஷேகமானது சீரோடும் சிறப்போடும் அருள்மிகு சிவாச்சாரியார் எம் கார்த்திகேயன் குருக்கள் ஐயா தலைமையில் நடைபெற்றது. அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் அந்த தீர்த்தமானது தெளிக்கப்படும். அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் தீர்த்தம் தெளிக்கப்படும். யாரும் முந்தி செல்ல வேண்டாம். அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் தீர்த்தம் தெளிக்கப்படும். ஒருவர் வேண்டாம். மேலே உள்ளவர்கள் அனைவரும் கீழே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிவாச்சாரியார் பெருமக்களுக்கு வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிவாச்சாரியார் பெருமக்களுக்கு வழிவிட்டு நின்று கொள்ளலாம். சுவாமிக்கு தீப தூப ஆராதனையானது நடைபெற்றுக் கொண்டுள்ளது. மேலே கலசத்திற்கு அந்த மகா கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து தீப தூப ஆராதனை பூக்கள் அர்ச்சனையானது சமர்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம். இதோ அந்த மணியோசை கேட்க இந்த தீப தூப ஆராதனை தொடர்ந்து பக்த கோடி பெருமக்களுக்கு காட்சி காணும் காலமெல்லாம் பொற்காலமாக இருக்க வேண்டும் என்று அன்போடு சுவாமியின் பாதத்தில் சங்கல்பம் சமர்ப்பிக்கிறோம். அரகர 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 அரோகரா, அரகர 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 அரோகரா, அரகர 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 அரோகரா. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் ஆங்காங்கே இருந்து தீபார்த்தனை தொட்டுக் கொள்ளலாம்.
சிவாச்சாரியார் பெருமக்களுக்கு வழிவிடலாம். அடுத்ததாக மூலமூர்த்தியான ஆதி விநாயக பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மரத்தடி விநாயக பெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு, நவகிரகங்களுக்கும் பரிவார மூர்த்திகள் அனைவருக்கும் அந்த மகா கும்பாபிஷேக காட்சியை காணலாம். அண்ணா கொஞ்சம் தட்டு வாங்கிக்கோங்க. சிவாச்சாரிய பெருமக்களை பார்த்து கீழே கொடுத்து
கொட்டி கட்டியிருந்தா கும்பிட்டுக்கலாப்பா. வீட்டுல கொண்டு கட்டி சத்தக்காரன் வீட்டுல கொண்டு கட்டிருங்க.
அனைத்து பக்த கோடி பெருமக்களும் சிவாச்சாரியார்களுக்கு வழிவிட்டு நின்று கொள்ளலாம். ஆனந்தம். அண்ணா தீர்த்தம்.
வாக்கா.